நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டையும் போட்டிருக்கேன். பாருங்கள், ரெண்டையும் வேக விட்ருக்கேன். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த கப்பில் வந்து பாசிப்பருப்பு அரை கப்பு, துவரம்பருப்பு அரை கப்பு போட்டிருக்கேன். உலகாஞ்சதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பருப்பு போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும், பார்க்கலாம். பூண்டு 4 பல்லு பூண்டு அதையும் இடித்து வச்சுருக்கேன், போட்டுடலாம். ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்ருக்கேன், பொங்கி வராமல் இருக்காக்கு. பருப்பு சீக்கிரம் வெந்துடும், அதனால் விட்டுருக்கேன். நான் இன்றைக்கி வந்து குக்கர் வந்து ஓப்பனில் வச்சு தான் வேக வைக்கிறேன். நான் அந்த பருப்பு துவரம் பருப்பு பாதி பாதி போட்டிருக்காங்க, ஒரு டம்ளர் போட்டிருக்காங்க, ரெண்டும் கலந்து. அதுக்குள்ளே இந்த கீரையை தான் போட போகிறேன். இதை நல்லா அலசிட்டு வந்துடலாம். இது தண்டங்கீரையிலேயே வந்து சிகப்பு தண்டங்கீரை, அதாவது சிகப்பு தண்டங்கீரைக்கு சேராமல் அந்த வெள்ளை தண்டங்கீரைக்கு சேராமல் ஒன்று கீரை இருக்கும்ல, அந்த கீரை தான் தண்டங்கீரை தான். இதுவும் தண்டங்கீரை தான். இதை நல்லா அலசிட்டு வந்துடலாம். அலசி கழுவி எடுத்து வந்துடலாம். நான் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன், அதனால் அலசிட்டு வந்துட்டு பார்க்கலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை பொடி பொடியாக அரிஞ்சு இப்போ பருப்பு பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை போட்டுடலாம். அதோடு சேர்ந்து வெந்துட்டு வரட்டும். பருப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், எப்படி வெந்திருக்குதுன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா சுத்தம் பண்ணி வச்ச தண்டங்கீரையை போட்டுடலாம். நான் அரிஞ்சு தான் போடுறேன், நீங்கள் அரியாமையும் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். வெந்துட்டுருக்குது. இந்த ஸ்டேஜில் தக்காளி அரிஞ்சு போட்டலாம். நான் நீள நீளமாக தான் அரிஞ்சு போடுறேன். அந்த உள்ளே இருக்கிற பச்சை தண்டை கட் பண்ணிட்டேன். அதை கட் பண்ணால் மட்டும்தான் சீக்கிரம் வேகவும் செய்யும். நான் 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்க அதே தான் போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். இந்த பருப்போடு அந்த கீரையும் தக்காளியும் நல்லா வேகட்டும்.
அது வேகிறதுக்குள்ளே நம்ம சீரகம் மிளகு ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் இது போட்டுடலாம். இதில் இது கூட கருவேப்பிலை இருந்ததுன்னா போட்டு நுணுக்கி வச்சுக்கலாம். நான் இல்லை, அதனால் நுணுக்கலை. அதுக்கு பதிலாக இந்த ரெண்டை மட்டும் போட்டு நுணுக்கிட்டு வர போகிறேன். இப்போ நம்ம ஒன்று ரெண்டாக நுணுக்கிட்டு வந்துட்டோம், போட்டுடலாம். இது அடுப்பாக பண்ணி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நான் இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டேன். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுடலாம். கடுகு ஒரு ஸ்பூன். நான் 10-12 பல் வெங்காயம் தொளிச்சிருக்கேன். முழுசாகவே போடுறேன். அதை அப்படியே போட்டுடலாம். நான் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள். நான் பூண்டு வந்து பருப்பு வேகும் போதே போட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லியுமே சீரகமும் அப்போவே நுணுக்கி போட்டேன் வேகும் போதே. வேக வச்சு எடுத்த பருப்புமே அந்த கீரையும் ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, நல்லா கொதி வரட்டும். நீங்கள் வந்து பருப்பு வேக வச்சு எடுத்தோடனே கிடஞ்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கிடையில, அதே நல்லா மசிஞ்சிருச்சு. கீரை வேணால் மேலே நான் அரிஞ்சு போட்டுக்கிறதுனால கிடையில. நீங்கள் வேணால் கிடஞ்சி எடுத்துக்கிறேன்னா கிடஞ்சி எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, தண்டங்கீரை சாம்பார் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இது போல் எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் வேணும்னா சேர்த்து செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. எனக்கு அளவாக இருந்தது, அதனால் நான் போடல. உங்களுக்கு அளவு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கிறனாலும் கூட்டிக்கலாம்.